ஓம் சிவாய நமகா. ஸ்ரீ குருப்பியோ நமகா. நாம் இப்பொழுது கங்கை கொண்ட சோழபுரத்தை எடுத்துக்கொள்வோம். இது எல்லோருக்கும் தெரிந்தது. சென்னை கும்பகோணம் மார்க்கம், இல்லை என்றால் கும்பகோணம் மார்க்கம், கங்கை கொண்ட சோழபுரம் என்கின்ற இடம், திருப்பனந்தாள், இப்படி நெல்லித்தோப்புக்கு மிக அருகில் உள்ளது. அரியலூர் மாவட்டத்திலே வருகின்றது. தாயார் அம்பாள் வந்து பிரகத் நாயகி, பிரகன் நாயகி. பிரகத்து என்றால் சர்வ உலகம், சர்வலோகம் என்று சொல்வார்கள். சர்வலோகத்தினுடைய சக்தி வாய்ந்த கலியுகத்திற்கும் பல யுகத்திற்கும் நம்மை காத்து ரட்சிக்கின்ற, நமது எண்ணங்களை, நமது கஷ்டங்களை, குமுறல்களை ஒரு கண் இமைக்கும் நேரத்தில் சிரித்த முகத்துடன் காட்சி கொடுத்து தீர்த்து வைக்கின்றார். இந்த அம்பாளுக்கு என்ன 20 திருக்கரங்கள் இருக்கின்றது. தனது திருப்பாதத்திலே தாளடியிலே மகிஷாசுரன் அங்கே வதம் செய்கின்றாள். வதம் செய்யும் போது எப்படி வரும்? நமக்கு ஒரு கோபம், வேகம் வரும், கோபம் வரும். ஆனால் இந்த துர்க்கைக்கு ஒரு சிரித்த முகத்துடன் வதம் செய்கின்றார். நம்ம மனசுல எத்தனையோ மன கஷ்டங்கள் இருக்கு. நம்ம எதை எதையோ நம்பி, யார் யாரையோ நம்பி ஏதோ ஒரு காரியங்கள்ல ஏனோ தானோன்னு விட்டுருப்போம். இன்னைக்கு என்ன நிலைமையில இருக்கும்? அவர்கள் நம்மை வஞ்சித்திருப்பார்கள், இல்லை என்றால் ஏமாற்றி இருப்பார்கள், ஏமாற்ற நினைப்பார்கள். அப்படிப்பட்ட நிலையிலே வாடிக்கொண்டிருக்கின்ற குடும்பங்கள் எத்தனையோ. உதாரணமாக நமது பதவி, நமது சொத்து, நமது பூர்வீக சொத்து, இவைகளெல்லாம் வஞ்சகமாக, நயவஞ்சகமாக அபகரிக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தால் நம்முடன் கூடவே பழகி நமது நல்லது கெட்டது எல்லாவற்றையும் உள்ளே இருந்து தெரிந்து கொண்டு நம்மையே குழிப்பறிக்கின்ற கூட்டமானது ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு ஊரிலும் இருக்கின்றதை நீங்கள் பார்ப்பீர்கள். அதனால்தான் வழக்கு, நீதிமன்றம், கோர்ட்டு, தாவா, இப்படி பல கஷ்டங்கள் சங்கடங்கள் வந்து நம்மை வாட்டி எடுக்கின்றன. எத்தனையோ ஜாதகங்கள், பரிகாரங்கள், ஜோதிஷம், அருள்வாக்கு எல்லாம் கேட்போம். அது இருக்கட்டும், தவறில்லை. அங்கேயும் ஒரு வழிகாட்டி இருப்பார். ஆனாலும் இங்கே என்ன என்று கேட்டால், இந்த கோயிலுக்குள்ளே கங்கை கொண்ட சோழபுரத்திலே பிரகதீஸ்வரராக பெரிய ஆவுடையார். இந்த பிரகதீஸ்வரராக இருக்கிறதுனால இந்த பிரகதீஸ்வரருக்கு நல்ல விதமான பசும் பாலில், பழ வகையில், முக்கணியில், ஏன் நிறைய தேன்னால அபிஷேகம் செய்யலாம். சாம்பிராணி தைலம், புனிதமான சாம்பிராணி தைலம் எங்கேயுமே கிடையாது இப்போதைக்கு. நம்ம வெளியில் விசாரித்து பார்த்தாலே கிடையாது. நமது அடியார்களில் சில ஒருத்தர் மிக அதிகமான சிரமம் எடுத்து ஸ்ரீரங்கம் அது எங்கேருந்து செய்யறதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும், ஸ்ரீரங்கம் திரு வெங்கடகிருஷ்ணனை தொடர்பு கொள்ளுங்கள். அந்த சாம்பிராணி தைலம் காப்பு போட்டு அதையே பிரசாதமாக எடுத்தது ஒரு முறை நமக்கு தேவை. இதையெல்லாம் நாம் மேலோட்டமாக கொண்டு போனாலும் இதில் உள்ள அர்த்தம் இருக்கும். இந்த துர்க்கைக்கு வெளியிலே, உள்ளே கிடையாது. இது தொல்துறை அதில் இருக்கு. வெளியிலே எலுமிச்சம்பழ விளக்கு ஏற்றி வழிபட்டால் சத்துருவை சம்ஹாரம் செய்வாள். கோவிலுக்குள்ளேயே நுழைஞ்சோன்னு ஒரு சப்ஜெக்ட் ஆரம்பித்தோம். உள்ள நுழையும் போதே ஒரு உடனே கண்ணிமைக்கு நேரத்திலே ஒரு குழு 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 குழுன்னு ஒரு சாந்த சக்தி அங்கே இருக்கும். அந்த கதிர் தான் இந்த நம்ம எல்லா உலகத்திற்கும், எல்லா லோகத்திற்கும், எல்லா மனிதருக்கும் அங்கிருந்து ஒரு கதிர்வீச்சு ஒளியானது வெளியிலே பரவெளியிலே சாந்த சக்தியாக ஏரியல் போல அங்கிருந்து வந்து கொண்டிருக்கிறது. அதை நீங்கள் உள்ளே செல்லும் போதும் உணரலாம். போயிட்டு வந்ததுக்கு பிறகு அது உங்கள் மனதிலே அப்படியே நீங்காத இடம் பிடிக்குமே. ஆகையினால இங்கே அபிஷேக வகைகள் செய்து 10க்கு 6 என்கிற வேட்டியை 3 செட்டு எடுத்துக்கொண்டு செல்கள். ஏன்னா பெரிய ஆவுடையார் அம்பாளுக்கு 9 கஜம் நூல் புடவை எடுத்துக்கோங்க. என்ன கிழமைக்கு உள்ளதோ அதை எடுத்துக்கோங்க. இங்கே தாமரை மலர்களால் நல்லா ஜம்முன்னு அரளி தாமரை வாசனையான மலர்களால் அம்பாளை அலங்கரிக்கலாம். ஆனால் சுவாமிக்கு திருநீற்று பச்சலை, விபூதி பச்சலை என்று சொல்வார். திருநீற்று பச்சலையினால தொடுத்த மாலைகளை தொடுத்து வில்வத்தினால் அர்ச்சனை செய்து அதே விபூதி திருநீற்று பச்சலையால் அர்ச்சனை செய்தும் அதையே பிரசாதமாக வெற்றி கொண்டால் திருநீர் பூசினால் என்ன பலன் உண்டோ அதை விட கோடி கோடி உண்டு. அவ்வளவு மந்திர யந்திர சக்திகள் கொண்டது. ஜீவித சக்திகள் மனசுல உள்ள கெட்ட எண்ணங்களை ஈர்த்து விடுவார். நமக்கே தெரியாம கொஞ்சம் யார் மேலேயும் கொஞ்சம் கோபம் வரும் இல்லையா, அதை கூட சாந்தம் பண்ணிடுவார். நமக்கு ஒரு ஹாப்பினஸ், சாந்தம், சாந்தி சாந்தின்னு சொல்றோம் இல்லையா, அமைதி, அந்த அமைதியை கொடுப்பவர் இவர். இந்த துர்க்கைக்கு கொற்றவை என்ற பெயர். கிழக்கு நோக்கி நமக்கு தரிசனம் கொடுக்கின்ற துர்க்கை இந்த பூலோகத்திலே எங்கேயும் கிடையாது. 20 திருக்கரங்கள் பாதத்திலே அரக்கனை போட்டு மிதித்து கொண்ட மகிஷாசுரனை, அந்த அசுரனை மிதித்து கொண்டிருக்கின்றால். சிரித்த முகத்துடன் நீங்கள் பார்த்தால் அப்படியே உங்களுக்கே சிரிப்பு வந்துடும். அப்படியே ஜிலு ஜிலுன்னு ஒரு சத்தம் அப்படியே வரும். இங்கே அம்பாளுக்கு இங்கேயே எடுத்துன்னு போங்கோ. விரலி மஞ்சளை அங்கே உரல்ல போட்டு இடித்து அம்மியில் வச்சு நல்லா அரைச்சி பொடியாக்கி அந்த காப்பு போடுங்க.
அதுக்கு மேலே கையினால் இடித்த குங்குமத்தை எடுத்துக்கொண்டு அலங்காரம் செய்து அர்ச்சனை செய்யுங்கள். இதெல்லாம் நமக்கு பாதுகாப்புக்காக வீட்டிலும் கொண்டு வந்து வைத்துக்கொள்ளலாம். எப்படிப்பட்ட கொடிய நோய்களாக இருந்தாலும் நீக்கிவிடும். அப்படி நோய்கள் வந்தாலும் தாக்கிவிடும். நமது வீட்டுக்கோ நமது தொழில் சாலை அலுவலகம் இவைகளுக்கு பெரும் பாதுகாப்பு ரட்சையாக கவசமாக இருக்கும். நாம் ஆள நினைக்கின்றோம். நாம் 100 பேரை 1000 பேரை 10,000 பேரை வைத்து ஒரு பெரிய தொழிற்சாலை நிறுவனங்கள் வைத்து, ஏன் நான் சொல்ல மாட்டேன், ஆண்டு பார்க்க வேண்டும் அப்படி என்று நினைத்தால் இந்த மங்கள சண்டி, இங்கே மங்கள சண்டி ஹோமத்தை வெளியில் தான் வைத்து செய்ய முடியும் என்று நினைக்கின்றோம். ஆனால் எந்த விளக்கு எது செய்தாலும் ஆலயத்தின் முன் அனுமதி பெற்றுத்தான் தீர வேண்டும். ஏதோ நாம் சொல்லிவிட்டோம் என்று செய்யாதீர்கள். இந்த அம்பாள் மிக மிக சிரித்த முகத்துடன் கண்ணுக்கு இனியவளாக மங்கள சண்டியாக கொற்றவை என்று சொல்வார்கள். இங்கே வந்து அஸ்திர சஸ்திர பூஜைகள் செய்துதான் ராஜேந்திர சோழன் தனது ஆட்சியை நடத்தி போருக்கும் சென்று தனது வீர வாளை வைத்து வணங்கி எடுத்து சென்று வெற்றி கொண்டாடி மீண்டும் அதே வாளை இந்த இறைவனிடமும் இந்த மங்கள சண்டியினிடம் வைத்து வழிபட்டு அப்படித்தான் நம்மை காவந்து செய்தார். அப்படிப்பட்ட வீரம், பராக்கிரமம், ஞானம் அத்தனையும் கொடுக்கிற இந்த மங்கள சக்தி துர்க்கையை யார் ஒருத்தர் தரிசனம் பண்ணணும்னு நினைச்சாலும் நம்ம சொல்லுவோமே, அது நம்முடைய தலையெழுத்தை பொறுத்துத்தான். நமது கர்மாக்கள் தீர்ந்து விட்டிருந்தால் அங்கே போயிடுவாங்க. நீங்கள் என்னைக்கு போறீங்களோ அதனுடைய கர்மா தீர்ந்தது அப்படிங்கிறது ஒன்று. கை கால்களிலும் மருதாணி அணிந்து செல்லுங்கள். ஆண்கள் பஞ்சகச்சம் கட்டி செல்வது நல்லது. பெண்கள் மடிசார் கட்டி செல்வது மிக உத்தமமானது. வளையல்கள் நிறைய சாத்துங்க. நம்ம எப்படியெல்லாம் அலங்காரம் பண்ணி நம்ம இருக்கோமோ அதே போல அம்பாளுக்கு அலங்காரம் பண்ணுங்க. இங்கே மனோரஞ்சித தைலத்தினால் விளக்கு ஏற்றினால் நம்ம சொல்ல மனசுக்கு இனிமையான எல்லா விதமான காரியமும் அந்தந்த நிமிஷத்திற்குள் நடந்துவிடும். மனோரஞ்சித தைலம் இதெல்லாம் நம்முடைய ஸ்ரீ வெங்கடகிருஷ்ணன்ட்ட கேட்டு தெரிஞ்சுங்க. மனோரஞ்சித தைலம் வாங்கிக்கோங்க, சாம்பிராணி தைலம் வாங்கிக்கோங்க. தொடர்ந்து சந்திரனுடைய ஈர்ப்பு சக்திகள் அதிகமாக இருக்கின்றால் மூலிகா சக்திகள், மனோகாரகன், ஞானக்காரகன், ஓஷதீசன், மருத்துவ சக்தி கொண்ட இந்த பிரகதீஸ்வரரை பற்றி பகுதி 2, 3 என்று தொடர்ந்து பார்ப்போம். கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு எல்லோரும் வாருங்கள். குறைந்தது 100 லிட்டர் இருந்தால் தான் சுவாமிக்கு ஏனோ தானோ என்று பாலில் அபிஷேகம் பண்ண முடியும். இங்கே அன்னாபிஷேகம் செய்வதை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். இது வருடத்திற்கு ஒரு முறை நடக்கின்றது. குறைந்தது 10லிருந்து 15 டன் அன்னாபிஷேகம். இது மகாபெரியவாள் ரொம்ப அதை ஒரு உயர்வாக ஏற்றி பேசியுள்ளார். அந்த மாதிரி இப்படியெல்லாம் செய்ய வேண்டும் என்று காஞ்சி மகாபெரியவாள் கனிந்த கனி இங்கே இருந்து அன்னாபிஷேகம் செய்த ஒரு அற்புதமான புண்ணிய பூமி, பூமி என்பது இருக்கட்டும், புண்ணிய பூமி. இந்த இடத்தில் நாமும் வந்து வழிபடுவதற்கு நமக்கு பாக்கியம் கிடைப்பதற்கு நமது பித்திருக்களும் உதவி செய்ய வேண்டாமா? ஆகையினால வாத்தியார் என்ன சொல்வார்? நித்திய தர்ப்பணம் பண்ணுகையா, நித்திய தர்ப்பணம் பண்ணுகையா, இப்படிதான் சொல்வாங்க. அதனால் நித்திய தர்ப்பணம் 5 நிமிடம் செய்யுங்கள். உங்களுக்கு ஒவ்வொரு கோயில் எந்த மகான் எங்கே போகின்றான் என்பதை நீங்களே பார்க்கலாம். எந்த சித்தன் உங்களை தேடி வருவாங்க நீங்களே அனுபவிச்சு பார்க்கலாம். ஆனாலும் இதை என்ன செய்யணும், நமக்கு மட்டும் வச்சுப்போம், இது யார்ட்டையும் சொல்லக்கூடாது. என்ன இது தெய்வ ரகசியம், நம்ம வீட்டில் வீடு கட்டணும், நம்ம கல்யாணம் நடக்கணும், நம்ம கடையெல்லாம் வைக்கணும். ஆனால் இது பல பேருக்கு நீங்கள் சொல்லும்போது இதனுடைய தெய்வ புண்ணிய சக்திகள், பித்திருக்களுடைய புண்ணிய சக்திகள், பல கோடி தேவதைகளுடைய புண்ணிய சக்திகளும் அளவற்ற ஆசிகளும் அருளும் உங்களுக்கு அப்படியே கிடைக்கின்ற கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு வாருங்கள். பகுதி 2, 3க்கு செல்லுவோம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உடைய அருளால் அருணாச்சலா.